ஆதியாகமம் பதினெட்டு பதினான்கு. கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? Is anything too hard for God? நாம் தொடர்ந்து இந்த காணொலியின் பதிவுகளை பார்க்கிறோம். ஆபிரகாமுக்கு அவருடைய மனைவி சாராளுக்கு தேவன் பிள்ளையை கொடுத்தார். யோசேப்பு அடிமையாய் விற்கப்பட்டிருந்தார், தேசத்துக்கே அதிபதியாய் மாறினார். பின்பு இஸ்ரேல் ஜனங்கள் எகிப்தில் அடிமையாய் இருந்தார்கள். அவர்களை தேவன் மோசேயை கொண்டு விடுவித்து சமுத்திரம், சிவந்த சமுத்திரத்தை இரண்டாய் பிளந்து அற்புதமாய் நடத்தினார். இப்படி மூன்று உதாரணங்களை கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ என்று தியானித்தோம். இன்றைக்கும் அதே வசனத்தை மையப்படுத்தி இன்றைக்கு வேறொரு உதாரணத்தை நாம் பார்க்க போகிறோம். கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? Is anything too hard for God? இன்றைக்கு நாம் பார்ப்பது யோசுவாவின் நாட்களில் நடந்த அதிசயமான அற்புதமான காரியம். மோசேயோடு தேவன் இருந்து எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை அற்புதங்களை காண செய்தாரோ, யோசுவாவின் நாட்களிலும் தேவன் அப்படி செய்தார். நம்முடைய வாழ்க்கையில் நம்ப முடியாத, நாம் நினைத்து பார்க்க முடியாதவைகளை செய்கிற தேவன் அவர். என்றென்றும் அவரை நாம் நம்ப வேண்டும். பிரியமானவர்களே, இங்கே யோ மோசே மரித்து போன பிற்பாடு யோசுவா அவர்கள் நடத்தும்படி கர்த்தரால் நியமிக்கப்படுகிறார். The very first task, அவருடைய முதலாவது அந்த வேலை என்னவென்றால், யோர்தான் என்கிற கரை புரண்டு ஓடுகிற ஒரு ஆறு, ஒரு நதி. அறுப்பு காலத்துல கரை புரண்டு ஓடுமா அந்த தண்ணீர், வெள்ளமாய் ஓடிக்கொண்டிருக்கும். இப்போ அந்த ஆற்றை கடக்கணும். இத்தனை லட்ச ஜனங்களும் அந்த ஆற்றை கடக்கணும். வெள்ளமா ஓடுகிறது, எப்படி கடக்க முடியும்? வேதம் சொல்லி இருக்கிறது யோசுவா மூன்றாம் அதிகாரத்துல முதல் வசனம், அதிகாலமே யோசுவா எழுந்திருந்து யோர்தானை கடந்து தீர்க்கிற வரைக்கும் அங்கே இருக்கிறாங்க. இன்னும் அவங்க கடந்து போகல, அந்த கரையில் இருக்கிறாங்க. கர்த்தருடைய வார்த்தை யோசுவாவுக்கு கொண்டாச்சு. யோசுவா, ஏழு ஆசாரியர்களை ரெடி பண்ணு, உடன்படிக்கை பெட்டிய சுமக்கிற அவங்க, அவருடைய உள்ளங்கால்கள் அந்த யோர்தானுடைய ஆற்று நீரிலே பட்ட உடனே அந்த தண்ணீரை நான் இரண்டாய் பிளந்து விடுவேன், நீங்களும் உன் ஜனங்களும் கடந்து போங்கள் என்று சொன்னார். மோசே நாட்கள்ல சமுத்திரத்தை பிளந்து போட்டவர் இங்கு அந்த யோர்தான் ஆறு கரை புரண்டு ஓடுகிறது. இன்னைக்கு மோசே கிடையாது, யோசுவா தான் இருக்கிறான். மோசேனுடைய அற்புதங்களை பார்த்தவன், ஆனா இவன் எந்த அற்புதத்தையும் செய்யல. ஆனா இப்போ இவன் தனிமையா இருக்கிறான்.
மோசே போன்ற பெரிய கனமான ஊழியன் அவன் கூட இல்லை. ஆனாலும் கர்த்தர் யோசுவாவோடு கூட இருந்து சொன்னார், நான் சொன்னபடி நீ செய். அவன் அப்படியே யோசுவா சொன்னபடியே கர்த்தர் சொன்னபடி தன் ஜனங்களுக்கு கட்டளையிடுகிறான். பிரியமான தேவனுடைய பிள்ளையே, ஆசாரியர்கள் உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டிருக்கிற ஆசாரியர்கள் முதலாவது அந்த கரை புரண்டு ஓடுகிறதான அந்த தண்ணீரிலே, அந்த வெள்ளத்திலே தங்கள் கால்களை வைக்க வேண்டும். காலை வச்சா அடிச்சுட்டு போயிரும்ல. வெள்ளம் நல்லா வேகமா போயிட்டு இருக்கு, ஃபோர்ஸா போயிட்டு இருக்கு. தண்ணியில காலை வச்சா என்ன ஆகும்? அடிச்சுட்டு போயிடும். ஆனா வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் சொல்லுகிறார், அவர்கள் தான் முதலாவது அந்த காலை அங்க பதிக்க வேண்டும். ஆசாரியர்கள் உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டிருக்கிறார்கள். உடன்படிக்கை பெட்டி கர்த்தராகிய இயேசு அவருடைய வசனம், நம்முடைய வார்த்தை. தைரியமாக அந்த கால்களை வைத்த போது வேதம் சொல்லியிருக்கிறது மூன்றாம் அதிகாரத்துல, கவனிங்கள் அந்த வசனத்தை. வேதம் சொல்லுகிறது, யோர்தான் அறுப்பு காலம் முழுவதும் கரை புரண்டு போம். பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்கள் கால்கள் தண்ணீரின் ஓரத்தில் பட்டவுடனே மேலிருந்து ஓடி வருகிற தண்ணீர், கவனிங்க, எங்கிருந்து ஓடி வருகிற தண்ணீர்? மேலிருந்து ஓடி வருகிற தண்ணீர் எப்படி நிக்குதான்? நின்று. மேலிருந்து ஓடி வருகிற தண்ணீர் நின்று சார்தானுக்கு அடுத்த ஆதாம் ஊர் வரைக்கும் ஒரு குவியலாக நின்றது. கற்பனை செய்ய முடியுதா? ஒரு குவியலாக தண்ணீரை குவியலா நிக்க வைக்க முடியுமா? அந்த மாதிரி குவியலா நிக்க வச்சு நீங்க பார்த்திருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? வேதம் சொல்லுகிறது, மேலிருந்து ஓடி வருகிற தண்ணீர் அப்படியே நின்றதா, அது நின்றவுடன் தண்ணீரை தேவன் குவியலாய் நிறுத்தினார். அதுக்கு மேல போகல, அந்த எல்லையை தாண்டல. எவ்வளவு பெரிய அற்புதம் செய்றார் பாருங்க. கடந்து போக முடியாத சூழ்நிலை, இதை தாண்டி நான் போக முடியாது, இந்த சூழ்நிலையில கடக்க முடியாது, இந்த பிரச்சனையெல்லாம் மாற்ற முடியாது, இந்த பிரச்சனையை தாண்ட முடியாது என்று அங்கலாய்ப்போடு, வேதனையோடு, சஞ்சலத்தோடு நீ காணப்படுகிறாய். சோதனைகள் உன்னை தாக்கி கொண்டிருக்கிற இந்த சோதனையினால சகிக்க முடியாது என்று நீ தவித்துக் கொண்டிருக்கிறாய். நான் என்ன செய்ய போகிறேன், இவ்வளவு பெரிய பிரச்சனையை நான் தனி ஒரு மனுஷனா என்ன செய்ய போகிறேன் என்று நீ கலங்கி கொண்டிருக்கிறாய். அன்பு சகோதரியே, அன்பு சகோதரே, ஆண்டவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். இன்றைக்கும் அவர் அற்புதம் செய்து கொண்டிருக்கிறார். வேதம் சொல்லியிருக்கிறது, ஓடி வருகிற பெரு வெள்ளமாய் ஓடி வருகிற தண்ணீர் நின்றது, நிற்க வைக்க முடியும். உனக்கு எதிராய் ஓடி வருகிற சகல பிரச்சனைகளையும் தேவன் தடுத்து நிறுத்துவார். அதெல்லாம் குவியலாக, தண்ணீரை குவியலாக்கினார், தண்ணீரை குவியலாக்கினார். வேதம் சொல்கிறதே. இந்த கண்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, வசனம் சொல்லியிருக்கிறது, அத ஒரு குவியலாக குவிந்தது. உப்புக்கடல் என்னும் சமான வெளியின் கடலுக்கு ஓடி வருகிற, இப்போ இன்னொரு சைட்ல இருந்து தண்ணி வருது, உப்பு கடலை நோக்கி ஓடுதான், சால்சியை நோக்கி ஓடுதான். அந்த ஓடி வருகிற தண்ணீரை வேதம் சொல்லி பாருங்க, ஓடி வருகிற தண்ணீர் பிரிந்து ஓடிற்று. அப்பொழுது ஜனங்கள் எரிகோவுக்கு எதிரே கடந்து போனார்கள். அவர்கள் கடந்து போனார்கள். சகல ஜனங்களும் யோர்தானை கடந்து தீரும் அளவும் கர்த்தரோடு உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்கள் யோர்தானின் நடுவு நடுவிலே தண்ணீரிலே தரையிலே காலூன்றி நிற்கும் போது இஸ்ரவேலர் எல்லாரும் தண்ணீரற்ற உலர்ந்த தரை வழியாய் கடந்து போனார். அங்க சமுத்திரத்தை பிளந்து ஜனங்களை கடந்து போக பண்ணினார். இங்க யோர்தான் வெள்ளம் புரண்டு போகிறது, அந்த ஆற்றை ரெண்டாய் பிளந்து கடந்து போக பண்ணினார். அங்க தண்ணீரை மதிலாய் நிற்க பண்ணினார் சமுத்திரத்தை. இங்க ஆற்று நீர்களை மதிலாக குவியலாக நிற்க பண்ணினார். தண்ணீரை குவியல நிற்க முடியாது, கற்பனை கெட்டாத ஒரு அற்புதம் இல்ல. தண்ணீரையே குவியலா நிற்க பண்ணுகிறவர் தேவன். யார்? The creator. அந்த ஆறுகளை உருவாக்கினவர், சமுத்திரங்களை உருவாக்கினவர், வானம் பூமி அண்ட சராசரங்களை உருவாக்கினவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. விசுவாசி, உங்க பிரச்சனை எவ்வளவு உங்களை வெள்ளம் போல மோதி அடிக்கிற பிரச்சனைகள் போராட்டங்கள் இருந்தால் கலங்காதீங்க. சகோதரனே சகோதரி, நம்பிக்கை உடையவனாய், கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்று உண்டோ? உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற சகல போராட்டங்களில் இருந்தும் உன்னை தேவன் விடுவித்து அதிசயமாய் இந்த நாட்களில் உன்னை நடத்துவார். இதை பார்த்து கொண்டிருக்கிற கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நிச்சயமாய் அற்புதம் நடக்கும். நம்பிக்கையோடு காத்திருங்கள், நம்பிக்கையோடு செபியுங்கள். ஆண்டவர் இயேசு உங்களை நேசிக்கிறார். ஆண்டவர் இயேசு உங்களை அன்பு செய்கிறார். ஆண்டவர் இயேசு உங்களை கைவிட மாட்டார். கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? Is anything too hard for God? God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஆமென்.